ஹலோ வீவர்ஸ், திருநாவலூர் சிவன் கோவில்ல சிவலிங்கத்தின் மீது நேரடியாக சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அபூர்வமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல பார்த்திருப்பீங்க. பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியாக அமைஞ்சிருக்குங்க. உண்மையாலுமே பரவசத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில, மன நிம்மதியை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அந்த ஒரு வீடியோ பதிவானது அமைய போகுதுங்க. அதுலயும் தமிழ் வருடத்துடைய முதல் நாளான இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவபெருமானுடைய இந்த ஒரு அற்புதமான காட்சிகளை பார்க்கும்போது ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை 3 முறை உச்சரித்துக்கோங்க. முடிஞ்சா பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்ல 3 முறை இந்த திருமந்திரத்தை இன்றைய நாள் நீங்க டைப் பண்ணுங்க. நிச்சயமாக இந்த வருடம் முடியும் வரைக்குமே சிவனுடைய ஆசியின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்க கொடுங்க. அது தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரிங்க, எல்லாமே சுபிட்சமானது உண்டாகும். பொதுவாகவே வருடத்துடைய முதல் நாள் நம்ம நல்ல விஷயங்களை செய்யும் போதோ இல்லைனா ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரும்போதோ அந்த வருடம் முழுவதும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவோங்க. ஸோ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நீங்கள் கோவிலுக்கு போக முடியாத ஒரு சில சூழ்நிலைகள் கூட ஏற்பட்டு இருக்கலாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து இந்த ஒரு அபூர்வமான காட்சிகளை பார்த்துட்டு சிவனை மனதார நினைத்து கொண்டு சிவபெருமானுடைய சிவனின் இந்த திருமந்திரத்தை நீங்க உச்சரித்துட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்குங்க. இன்றைய நாள் அந்த சிவனுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து கொண்ட புண்ணியமும் பலனும் பார்த்தீங்கன்னா கிடைக்க கொடுங்க. அடுத்த 365 நாட்களுமே வீட்டில் சுபிட்சமானது உண்டாகுங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் இந்த ஒரு சுபமான வீடியோ காட்சிகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் சிவலிங்கத்தின் மீது படக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான சூரிய ஒளி காட்சிகளை பார்க்கட்டும். அதுவும் இன்றைய நாள் பார்க்கும்போது இன்னுமே அவங்களுடைய மனதிற்கு ஒரு நல்ல நேர்மறையான ஒரு பாசிட்டிவிட்டியானது அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. முதல் நாளிலேயே இந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை நாம மற்றவர்களுக்கு பகிரும் போதோ அவங்க அதை பார்க்கும்போதோ நமக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியத்தை பெற்றுத்தர கொடுங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு அபூர்வமான வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஒரு சிவபெருமானுடைய இந்த ஒரு காட்சிகளை பார்த்துட்டு உங்களுடைய வீட்டில் இன்றைய நாள் இரவு முடிவதற்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. ஒரு சில 3 பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சு பாருங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில இனி வரப்போகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றமானது கிடைக்க கொடுங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அபூர்வமான வீடியோ காட்சிகளை மனம் குளிர இப்போது பாருங்க.
இதுதாங்க அந்த ஒரு அபூர்வமான காட்சி. அதாவது அந்த சிவலிங்கத்தின் மீது அந்த சூரிய ஒளியானது படக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான காட்சியை தான் இப்போது நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் சிவாய நமக இல்லைன்னா ஓம் நமச்சிவாய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை மனதார உச்சரிங்க. கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு முதல் நாளிலேயே முதல் தொடக்கமாக பார்த்தீங்கன்னா இது போன்ற கடவுள்களுடைய தரிசனத்தை நம்ம பார்த்துட்டு வருவதே புண்ணியமாக அமைய கொடுங்க. இந்த ஒரு தகவலை மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான வீடியோ காட்சிகளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இன்றைய இந்த முதல் நாளில் ஷேர் பண்ணுங்க. இனி வரப்போகின்ற அடுத்த 365 நாட்களும் பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில இது போன்ற மகிழ்ச்சியானது எப்போதுமே பார்த்தீங்கன்னா நிலைத்து இருக்குங்க. பொதுவாகவே ஒரு வருடம் ஆரம்பிக்குது அப்படின்னா அந்த வருடத்துடைய முதல் நாள் நம்ம செய்யக்கூடிய செயல் தான் அடுத்தடுத்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். ஸோ முதல் நாள் பார்த்தீங்கன்னா நம்ம நல்ல விஷயங்களை செய்யணும், நல்லதை தான் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அதனால தான் இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா சிவனுடைய இந்த ஒரு அருமையான காட்சிகளை மனம் குளிர பார்த்துட்டு சிவனுடைய திருமந்திரத்தையும் மனதார இன்றைய தினத்துல உச்சரித்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிவனுடைய காட்சிகளை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வீடுகளில் இன்றைய நாள் முடிவதற்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் 3 பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. அதாவது என்னென்ன பொருள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து கல்லுப்புங்க. கல்லுப்பு அப்படிங்கிறது வந்து செல்வத்தை வந்து நமக்கு சேர்க்கக்கூடியது, மகாலட்சுமியுடைய ஒரு அம்சம் பொருந்தியது கல்லுப்பு அப்படிங்கிறது தெரியுங்க. கல்லுப்பை வாங்கிட்டு வருவதால வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து கடன் பிரச்சனைகள் இருக்காது, செல்வ செழிப்பாக இருக்கும். அதற்கேற்ப தொழிலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றமானது இருக்கும், முடக்க நிலைகள் எல்லாமே சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வச்சிருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். பொதுவாகவே மஞ்சள் குங்குமம் அப்படிங்கிறது மங்களகரமான விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் தங்கு தடையின்றி நல்லபடியாக எல்லா விஷயங்களும் நடந்து முடிப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற மஞ்சள் குங்குமத்தை வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வெல்லம். வெல்லம் அப்படிங்கிறது இனிப்பான ஒரு பொருள் இல்லையா? நம்முடைய வாழ்க்கையில இனிப்பான பல தருணங்களும் மறக்க முடியாத பல இனிமையான விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த வருடத்துல நடக்கணும் அப்படிங்கிற காரணத்தால தான் பார்த்தீங்கன்னா வெல்லத்தை நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கிறோங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம், வெல்லம் இந்த 3 பொருட்கள் உங்களுடைய வீடுகளில் இருந்தாலுமே இன்றைய தினத்துல நீங்க புதிதாக உங்களுடைய வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைக்கணுங்க. இதன் மூலமாக செல்வ வளமானது அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் பார்த்தீங்கன்னா இருக்குங்க. குடும்பத்துல எந்தவித நோய் நொடியும் பிரச்சனைகளும் இல்லாமல் சந்தோஷமாக இந்த வருடம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நம்ம வாழலாங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி தமிழ் புத்தாண்டானது பார்த்தீங்கன்னா பகைக்கேடு அப்படிங்கிற மாதிரியான இந்த குரோதிக்கு ஒரு பொருளானது இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, ஜோதிட ரீதியாக தற்போது இந்த குரோதி வருடம் பிறந்திருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு எல்லாத்தையும் வைத்து பார்க்கும்போது சில பல பிரச்சனைகள் ஏற்படும். மக்கள்கள் பார்த்தீங்கன்னா சில பாதிப்பு அடையலாம். அதாவது குற்றங்கள் அதிகமாக இந்த உலகத்தில் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கணிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பஞ்சாங்க ரீதியாகவும் பார்க்கும்போது சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வகையில் இந்த குரோதி வருடமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது போன்ற எந்தவித பாதிப்புகளும் பிரச்சனைகளும் வராமல் இருப்பதற்கு நாம் அந்த கடவுளை மட்டும்தாங்க வழிபாடு செய்தாகணும். ஸோ நம்ம அந்த கடவுளையே நினைப்போம். எந்தவித பிரச்சனையும் வராமல் இந்த குரோதி வருடம் இனிமையான வருடமாக எல்லோருக்குமே அமையணும் அப்படின்னு நாமளும் பார்த்தீங்கன்னா இன்றைய தினத்தில் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அதாவது இந்த குரோதி தமிழ் ஆண்டுல இயற்கை நிகழ்வுகளில் மழை வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கும். அதாவது 16 புயல்கள் உருவாகும். அதில் 4 புயல்கள் ஆரம்ப கட்டத்திலேயே வலுவிழந்துவிடும். 9 புயல்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி கடும் சூறாவளி காற்றுடன் கனமழை பொழியுங்க. வெள்ளம் அதிக அளவில் ஏற்படுவதற்கான அபாயமானது இருக்கு அப்படின்னு பஞ்சாங்கத்தின் மூலமாக சில விஷயங்களானது கணிக்கப்பட்டு இருக்குங்க. பூண்டு, வெங்காயம், புளி, மாங்காய், கடுகு, அரிசி விலையானது உயரக்கூடும். மின்சார உற்பத்தி பாதிப்பால மின்வெட்டு அதிகரிக்கும். வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுடைய விலையானது உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ரியல் எஸ்டேட் நிறுவனமானது நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளும். கண்ணோய், இருமல், காதுவலி, விஷக்காய்ச்சல் அதிக அளவில் மக்களை பாதிக்க கொடுங்க. புற்றுநோய்க்கு இந்தியா மருந்து கண்டுபிடிக்கும். வவ்வால்கள் தொல்லை அதிகமாக இருக்க கொடுங்க. கையில பணம் வைத்து இருப்பது குறையும். ஆன்லைன் வியாபாரமானது சூடுபிடிக்கும். மோசடிகள் அதிகரிக்க கொடுங்க. பாக பிரிவினைகள் சம்பந்தமாக அதிக வழக்குகளானது ஏற்படலாம். போலீசார் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டிய சூழ்நிலையானது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா கணிக்கப்பட்டு இருக்குங்க. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே நடக்குமா அப்படிங்கிறத எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். அது மட்டும் கிடையாதுங்க, இது போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்காக தான் இந்த முதல் நாளிலேயே ஒரு சில மங்களகரமான விஷயங்களை நம்முடைய வீடுகளில் செய்வோம். இதன் மூலமாக நம்முடைய வாழ்நாள் முழுவதுமே, அதாவது அடுத்து வரக்கூடிய இந்த 365 நாட்களும் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் மங்களகரமான நல்ல விஷயங்களே பார்த்தீங்கன்னா நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களும் சொல்லப்படுதுங்க. மேலும் 60 தமிழ் ஆண்டுகளில் 38வது ஆண்டாக வருவது தான் இந்த குரோதி வருடங்க. குரோதி அப்படின்னு சொன்னாவே பகைக்கேடு அப்படின்னு பொருளுங்க. குரோதி வருடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெண்பாவில பாடல் விளக்கமாக சொல்லப்பட்டு இருக்குங்க. அதாவது குரோதி தமிழ் ஆண்டானது கோரமான வருடம். எங்குமே கொள்ளை களவு பகையானது பெருகும். திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பார்கள். ஊருல பயமானது மிகுதியாகும். மழையும் தேவையான நேரத்துல நமக்கு பார்த்தீங்கன்னா குறைவாகவே பொழியக்கூடும். இதனால எங்குமே காய்கறிகளின் பற்றாக்குறையானது ஏற்படும். பயிர்களும் அழிந்து போய் மிகவுமே அற்பமான விளைச்சலை தரும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா வெண்பாவுடைய பாடல் மூலமாக சொல்லப்பட்டு இருக்குங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த குரோதி வருஷத்திய தேவதைன்னு பார்த்தீங்கன்னா அஜரா பிரபு, ராஜா செவ்வாய், மந்திரி சனி, சேனாதிபதி அர்க்காதிபதி சுக்கிரன், ரசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியனாக அமைஞ்சிருக்காரு. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது பிறக்க போகுதுங்க. ஸோ இது மாதிரியான எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு நம்ம அந்த கடவுளை மட்டும்தான் வழிபாடு செய்து கொள்ளணும். ஸோ அந்த வகையில் இன்றைய நாள் சிவனுடைய இந்த ஒரு அபூர்வமான மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்துருந்தோங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது சிவனை மனதார நினைத்து கொண்டு சிவனுடைய திருமந்திரத்தை உச்சரித்திருவாங்க. நீங்கள் கோவிலுக்கே சென்று சிவனை வழிபாடு செய்து கொண்ட முழு பலனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க கொடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த முதல் நாளிலேயே இந்த ஒரு அருமையான வீடியோ காட்சிகளை மற்றவர்களுக்கும் பகிருங்க. அவங்களும் இந்த ஒரு முதல் நாளில் இது போன்ற ஒரு அற்புதமான காட்சிகளை பார்ப்பதன் மூலமாக அவங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும். அதை நீங்கள் ஷேர் பண்ணுறதன் மூலமாக உங்களுக்கும் புண்ணியமானது வந்து சேரும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.